ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள். பகுதி ஐந்து. கேள்வி: மோவாபியர் எந்த ஊரின் வழியிலே நொறுக்குதலின் கூக்குரல் இடுகிறார்கள்? பதில்: ஓரோனாயிம் ஊர் வழியிலே. கேள்வி: மோவாபிலுள்ள எந்த ஊரின் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் பாழாய்ப்போம்? பதில்: நிம்ரீம் ஊரின் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள். கேள்வி: மோவாபின் எல்லையெங்கும் சுற்றுவது எது? பதில்: கூக்குரல். கேள்வி: மோவாபின் அலறுதல் எந்த பட்டணம் வரைக்கும் எட்டும்? பதில்: எக்லாயிம் பட்டணம் வரைக்கும். கேள்வி: மோவாபின் புலம்புதல் எந்த பட்டணம் வரைக்கும் எட்டும்? பதில்: பெரேலீம் பட்டணம் வரைக்கும். கேள்வி: மோவாபிலுள்ள எந்த பட்டணத்தின் தண்ணீர்கள் இரத்தத்தால் நிறைந்திருக்கும்? கர்த்தர் அதின்மேல் அதிக கேடுகளை கட்டளையிடுவார். பதில்: தீமோன் பட்டணம். கேள்வி: மோவாபிலே தப்பினவர்கள் மேலும் தேசத்தில் மீதியானவர்கள் மேலும் கர்த்தர் எந்த மிருகத்தை வரப்பண்ணுவார்? பதில்: சிங்கங்களை வரப்பண்ணுவார். கேள்வி: தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் சேலா பட்டணம் துவங்கி வனாந்தரம் மட்டும் சேர்த்து எங்கு அனுப்புங்கள் என்று கர்த்தர் மோவாபியருக்கு கூறுகிறார்? பதில்: சீயோன் குமாரத்தியின் மலைக்கு. கேள்வி: மோவாபின் குமாரத்திகள் எந்த நதியின் துறைகளிடத்தில் அலைகிற குருவியைப் போல இருப்பார்கள்? பதில்: அர்னோன் நதி துறைகள். கேள்வி: கர்த்தர் எந்த தேசத்திடம் துரத்தப்பட்டவர்களை மறைத்துக்கொள், ஓடி வருகிறவர்களை காட்டிக் கொடாதிரு என்றார்? பதில்: மோவாப் தேசத்திடம். கேள்வி: கிருபையினாலே ஸ்தாபிக்கப்படுவது எது? பதில்: சிங்காசனம். கேள்வி: சிங்காசனத்தின் மேல் தாவீதின் கூடாரத்தில் நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பவர் யார்? பதில்: நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர். கேள்வி: யார் மெத்த பெருமைக்காரன்? யாருடைய வீம்பு செல்லாது? பதில்: மோவாப். கேள்வி: யார் ஒருவருக்காக ஒருவர் அலறுவார்கள்? எல்லாரும் ஏகமாய் அலறுவார்கள். பதில்: மோவாபியர். கேள்வி: மோவாபியர் எந்த ஊரின் அஸ்திபாரங்கள் தகர்க்கப்பட்டது என்று அவைகளுக்காக பெருமூச்சு விடுவார்கள்? பதில்: கிராரேசேத் ஊரின் அஸ்திபாரங்கள்.
கேள்வி: மோவாபின் எந்த ஊர் வயல்கள் வாடி போயின? பதில்: எஸ்போன் ஊர் வயல்கள். கேள்வி: மோவாபின் எந்த ஊர் திராட்சை செடியின் நல்ல கொடிகளை ஜாதிகளின் அதிபதிகள் நறுக்கி போட்டார்கள்? பதில்: சிப்மா ஊரின் திராட்சை செடிகளை. கேள்வி: சிப்மா ஊரின் திராட்சை கொடிகள் எந்த ஊர் மட்டும் சென்று வனாந்தரத்தில் படர்ந்திருந்தது? பதில்: யாசேர் ஊர் மட்டும். கேள்வி: கர்த்தர் மோவாபிலுள்ள எந்தெந்த ஊராருக்காக மிகவும் அழுவேன் என்கிறார்? பதில்: யாசேர் ஊர் சிப்மா ஊருக்காக. கேள்வி: கர்த்தர் மோவாபிலுள்ள எந்தெந்த ஊராருக்காக என் கண்ணீரை பாய்ச்சுவேன் என்கிறார்? பதில்: எஸ்போன் எலேயாலே ஊருக்காக. கேள்வி: கர்த்தர் எந்த தேசத்தின் சந்தோஷ ஆரவாரத்தை ஓய பண்ணினார்? பதில்: மோவாப் தேசம். கேள்வி: கர்த்தர் டேஸ் நிமித்தம் என் குடல்களும் டேஸ் நிமித்தம் என் உள்ளமும் சுரமண்டலத்தைப் போல தொனிக்கிறது என்கிறார். பதில்: மோவாபின் நிமித்தமும் கிராரேசின் நிமித்தமும். கேள்வி: யார் மேடைகளின் மேல் சலித்து போனான் என்று காணப்படும் மட்டும் பிரார்த்தனை செய்ய தன் பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிப்பான், ஆனாலும் அனுகூலப்படமாட்டான் என்று கர்த்தர் கூறுகிறார். பதில்: மோவாப். கேள்வி: ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கொத்த மூன்று வருஷங்களுக்குள்ளே சீரழிந்து போவது எது? பதில்: மோவாபின் மகிமையும் அதன் மகா ஜனக்கூட்டமும். கேள்வி: மோவாபின் தேசத்தில் மீதியாய் இருப்பது எப்படி இருக்கும்? பதில்: மிகவும் சிறிதும் அற்பமுமாய் இருக்கும். கேள்வி: ஒரு நகரமாய் இராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும் நகரம் எது? பதில்: தமஸ்கு. கேள்வி: தமஸ்குவிலுள்ள எந்த ஊரின் பட்டணங்கள் பாழாய் விடப்பட்டு மந்தைகளின் வெளியாகும்? பதில்: ஆரோவேர் என்னும் ஊரின் பட்டணங்கள். கேள்வி: அரண் டேஸையும் ராஜாங்கம் டேஸையும் விட்டொழியும்? பதில்: அரண் எப்பிராயீமையும் ராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டொழியும்.
கேள்வி. இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல் எங்கே மீதியாய் இருப்பவர்களுக்கும் நேரிடும்? பதில் சீரியாவில். கேள்வி. அரண் எப்பிராயீமையும் ராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டு ஒழியும் போது யாருடைய மகிமை குறைந்து போம்? அவனுடைய கொழுத்த தேகம் மெலிந்து போம். பதில் யாக்கோபின். கேள்வி. எந்த பள்ளத்தாக்கில் கதிர்களை சேர்ப்பார்கள்? பதில் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கில். கேள்வி. ஜனக்கூட்டங்கள் மலைகளிலே காற்றினால் பறக்கடிக்கிற டேஸ் போலவும் சுழல் காற்றிலே அகப்பட்ட டேஸ் போலவும் துரத்தப்படுவார்கள். பதில் பதரை போலவும் துரும்பை போலவும். கேள்வி. கர்த்தர் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனி மேகத்தைப் போலவும் எங்கே இருந்து கண்ணோக்குவேன் என்கிறார்? பதில் தன் வாசஸ்தலத்தில் இருந்து. கேள்வி. சேனைகளின் கர்த்தரின் நாமம் தங்கும் ஸ்தலம் எது? பதில் சீயோன் மலை. கேள்வி. கர்த்தர் எதின்மேல் ஏறி எகிப்துக்கு வருவார்? பதில் வேகமான மேகத்தின் மேல். கேள்வி. எந்த தேசத்தின் விக்கிரகங்கள் கர்த்தருக்கு முன்பாக குலுங்கும்? அதன் இருதயம் அதற்குள்ளே கரைந்து போகும். பதில் எகிப்து தேசத்தின் விக்கிரகங்கள். கேள்வி. கர்த்தர் எகிப்தியரை யாருடைய கையில் ஒப்பிப்பேன் என்றார்? பதில் கடினமான அதிபதியின் கையில். கேள்வி. கர்த்தர் எகிப்தியரை எகிப்தியரோட போர்க்கலக்க பண்ணி அவர்கள் ஆலோசனையை முழுகி போக பண்ணும்போது அவர்கள் யாரை தேடுவார்கள்? பதில் விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் சன்னதக்காரர்களையும் குறி சொல்கிறவர்களையும் தேடுவார்கள். சரியான விடையை பொருத்துக. மீன் பிடிக்கிறவர்கள், பெருமூச்சு விடுபவர்கள், நதியில் தூண்டில் போடுகிறவர்கள், துக்கிப்பார்கள், வலைகளை வீசுகிறவர்கள் சலித்து போவார்கள், சல்லாக்களை நெய்கிறவர்கள் நாணுவார்கள். கேள்வி. எகிப்திலுள்ள எந்த பட்டணத்தின் பிரபுக்களானவர்கள் மூடர்கள்? பதில் சோவான் பட்டணம். கேள்வி. பார்வோனுடைய ஞானமுள்ள ஆலோசனைக்காரரின் ஆலோசனை டேஷ். பதில் மதியீனமாயிற்று.
கேள்வி: எகிப்திலுள்ள எந்த பட்டணத்தின் பிரபுக்கள் மோசம் போனார்கள்? பதில்: நோப் பட்டணம். கேள்வி: கர்த்தர் எந்த தேசத்தின் நடுவில் தாறுமாறுகளின் ஆவியை வரப்பண்ணினார்? பதில்: எகிப்தின் நடுவில். கேள்வி: சேனைகளின் கர்த்தர் எகிப்திற்கு விரோதமாக நிர்ணயித்து கொண்ட ஆலோசனையின் நிமித்தம் எந்த தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாய் இருக்கும்? பதில்: யூதா தேசம். கேள்வி: கர்த்தர் எகிப்து தேசத்தை விசாரிக்கும் நாளில் எகிப்து தேசத்தில் இருக்கும் எத்தனை பட்டணங்கள் கானான் பாஷையை பேசி சேனைகளின் கர்த்தரை முன்னிட்டு ஆணையிடும்? பதில்: ஐந்து பட்டணங்கள். கேள்வி: கர்த்தர் எகிப்து தேசத்தை விசாரிக்கும் நாளில் எகிப்து தேசத்தின் நடுவிலே கர்த்தருக்கு டேஷும் அதன் எல்லையருகே கர்த்தருக்கு டேஷும் உண்டாயிருக்கும். பதில்: ஒரு பலிபீடமும் ஒரு ஸ்தம்பமும் உண்டாயிருக்கும். கேள்வி: கர்த்தர் எகிப்து தேசத்தை விசாரிக்கும் நாளில் எகிப்தியர் தங்களை ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் எவர்களை அனுப்பி அவர்களை விடுவிப்பார்? பதில்: ஒரு இரட்சகனையும் ஒரு பலவானையும் அனுப்பி விடுவிப்பார். கேள்வி: கர்த்தர் யாரை வாதையினால் அடித்து குணமாக்குவார்? பதில்: எகிப்தியரை. கேள்வி: எகிப்தியரோடு கூட கர்த்தருக்கு ஆராதனை செய்பவர்கள் யார்? பதில்: அசீரியர். கேள்வி: எகிப்தோடும் அசீரியாவோடும் மூன்றாவதாக பூமியின் நடுவில் ஆசீர்வாதமாய் இருக்கும் தேசம் எது? பதில்: இஸ்ரவேல்.